மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது ஒரு அழகான திருக்குறள். திருக்குறளிலே பொருட்பால், இதிலே வினைத்திட்பம் என்கின்ற ஒரு அதிகாரத்திலே ஆறு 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 அறுநூற்றி அறுபத்தி ஆறு இந்த குறள் மிக ஒரு அற்புதமான குறள். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியர் ஆகப் பெறின். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியர் ஆகப் பெறின். இதுதான் இந்த குறள். இந்த குறளுக்கான விளக்கம், அதாவது மன வலிமை உடையவர்கள், மன உறுதி உடையவர்கள் அந்த மனத்தின் மூலம் எதை நினைத்தாலும் எண்ணினாலும் அதை அடையக்கூடும் என்பதுதான் ஒரு சுருக்கமான பொழிப்புரையாக இதற்கு இருக்கிறது. என்றாலும் இதன் ஆழத்தை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு அடிப்படை என்ன? மனம். மனம் என்பது என்ன என்பதை உணர்ந்து கொண்டு அந்த மனத்தை நாம் முறைப்படி இயக்க ஆரம்பித்தால், அல்லது மனத்தை நம் சொற்படி கேட்க வைத்தால் எல்லா இயக்கங்களும் சரிவர இயங்கும், நினைப்பது நடக்கும் என்பதுதான் ஒரு உண்மையான நிலைப்பாடு. எனவே நண்பர்களே, இந்த குறள் விளக்கம் பெறுவதற்கு முன்பதாக மனம் என்பதை சற்று ஆராய்வோம். மனம் என்பது என்ன? மனம் என்பது, இங்கே கடல் அலையை பார்க்கிறோம். கடலிலே அலை இருக்கிறது, அலையற்ற சமுத்திரம் நடுக்கடலிலே இருக்கிறது. இந்த நடுக்கடலிலே இருக்கக்கூடிய சமுத்திரம் ஆழ்நிலையில் இருக்கிறது. அந்த ஆழ்நிலையில் இருக்கக்கூடிய சமுத்திரம் அசையாமல் இருக்கிறது, நிலையாக இருக்கிறது. இந்த நிலையில் என்பது இறைத்தன்மை வாய்ந்தது. அதிலிருந்து வரக்கூடிய அலை இருக்கிறது அல்லவா, அந்த அலைதான் கரைக்கு சென்று மீண்டும் நடுப்பகுதிக்கு சென்று மீண்டும் கடலுக்கு சென்று கரைக்கு சென்று வீசி வீசி வருகிறது, வருகிறது செல்கிறது, வருகிறது செல்கிறது. இது போல்தான் இந்த மனமும் இயங்குகிறது. நிலைப்பொருளிலிருந்து தோன்றக்கூடிய ஒரு அலையே மனம்.
இந்த மனம் எப்படி இயங்குகிறது என்பதை நாம் இங்கே பார்க்க வேண்டும். மனம் என்பது நமக்கு ஒரு உணர்ச்சி ஏற்படுகிறது. அந்த உணர்ச்சியின் வழியாக தேவை ஏற்படுகிறது. அந்த தேவைக்கு ஏற்ப முயற்சி செய்கிறோம். அந்த முயற்சிக்கு ஏற்ப செயல், அந்த செயலுக்கு ஏற்ப விளைவு, அந்த விளைவின் அடிப்படையிலே அனுபவம் என்று சொல்லக்கூடிய அனுபவிக்கும் நிலை. இதை அனுபவமாக பெற்றுக்கொள்கிறோம். இதை பற்றி ஆராய்ச்சி செய்கிறோம். அந்த ஆராய்ச்சி செய்து தெளிவு பெற்று அந்த தெளிவிலே முடிவு காண்கிறோம். இதை அழகாக வேதாத்திரி மகரிஷி அற்புதமாக நமக்கு சொல்லியிருக்கிறார். ஞான பெருமக்கள் அனைவருமே சிந்தித்து செயலாற்றி அவருடைய அந்த தவ வலிமையிலே ஆராய்ச்சி செய்து அந்த ஆராய்ச்சியின் மூலம் எண்ணற்ற கருத்துக்களை நமக்கு விளக்கியிருக்கிறார்கள். அதிலே இந்த கருத்து அற்புதமான கருத்து. மனம் என்பதற்கு தெளிவான விடை இங்கே கிடைக்கிறது. மனம் என்பது உணர்ச்சியின் அடிப்படையிலே தேவை ஏற்படுகிறது. தேவையே ஏற்படும் போது முயற்சி செய்கிறோம். முயற்சி செய்யும் போது செயலாக மாறுகிறது. செயலாக மாறும்போது அந்த செயலுக்கேற்ப விளைவு வருகிறது. அந்த விளைவு வரும்போது அந்த அனுபவம் என்று சொல்லக்கூடிய அனுபவிக்கும் நிலையை ஏற்படுத்துகிறது. அந்த அனுபவித்த நிலையை அனுபவமாக மாற்றப்படுகிறது. அந்த நிலை அனுபவமாக மாறுகிறது. அனுபவத்திலே ஆராய்ச்சி செய்கிறோம். ஆராய்ச்சி என்பது நல்லதா அல்லது கெட்டதா என்பதை ஆராய்ச்சி செய்கிறோம். ஆராய்ச்சி செய்யும் போது ஒரு தெளிவு நிலை வருகிறது. அந்த தெளிவு நிலை வரும்போது அதுவே முடிவாக ஏற்றுக்கொள்கிறோம். அதை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த முடிவு நல்ல முடிவா கெட்ட முடிவா என்பது அதை அந்த அடிப்படையிலே தான் இந்த மன இயக்கம் நல்லதை நினைக்கிறதா அல்லது கெட்டதை செயல்படுத்துகிறதா என்பதை நாம் இங்கே ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே நண்பர்களே, மனம் நாம் சொல்வதை மனம் கேட்க வைத்தால் நல்ல செயல்கள் செய்ய முடியும். மனம் சொல்வதை நாம் கேட் நாம் கேட்டால் அங்கு செயல்கள் என்பது ஒரு என்ன விளைவுகள் ஏற்படுத்தும் என்பது அதன் அந்த நிகழ்வுகளை பொறுத்துதான் அமையும். எனவே நல்லதும் கெட்டதும் மனத்தின் அடிப்படையில தான் அங்கே தோன்றுகிறது.
நல்ல எண்ணம் தோன்றும் போது நல்ல விளைவுகளும், தீய எண்ணம் தோன்றும் போது தீய விளைவுகளும் ஏற்படுத்து ஏற்படுத்து ஏற்படுத்தும் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். என்றாலும் மனதை வலிமைப்படுத்துவது எப்படி? இந்த மனம் இருக்கிறது அல்லவா, இதை வலிமைப்படுத்த வேண்டும். இந்த மனத்தை வலிமைப்படுத்தினால்தான் அங்கே நமக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். மனதை வலிமைப்படுத்துவது எப்படி? அதை அடுத்தபடியாக நாம் உணர வேண்டும். மனம் என்பது இந்த பத்து படிகளை கண்டோம். இதிலே மனம் என்பது இன்னொன்று இன்னொரு நிலையிலேயும் இயங்குகிறது. மனம் என்பது உள் விளைவு, அதாவது அதாவது நம்மால் ஏற்படக்கூடிய விளைவு, வெளி விளைவு, அதாவது பிறரால் ஏற்படுத்தக்கூடிய விளைவு. எனவே நண்பர்களே, நாம் நமக்கு இன்பம் செய்கிறோமா அல்லது துன்பம் செய்கிறோமா என்பது இந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறது. அதாவது உணவு, உறக்கம், உழைப்பு, ஆண்பெண் சேர்க்கை, எண்ணம், இந்த நிலை இருக்கிறது அல்லவா, ஐந்து நிலைகள். இந்த ஐந்து நிலைகளும் நம்மால் ஏற்படக்கூடியது. உணவு குறைத்து உண்டாலோ அதிகம் உண்டாலோ ஏற்படக்கூடிய விளைவு. உறக்கம் அதிகமாக உறங்கினாலோ அல்லது குறைத்து உறங்கினாலோ ஏற்படக்கூடிய விளைவு. உழைப்பு அதிக உழைப்பு அல்லது குறைந்த உழைப்பு, இதனால் ஏற்படக்கூடிய விளைவு. ஆண்பெண் சேர்க்கையிலே அதிகம் அல்லது நாட்டம் அல்லது குறைந்த நாட்டம், இதனால் ஏற்படக்கூடிய விளைவு. எண்ணங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நினைப்பு இருக்கிறது அல்லவா, அதனால் வரக்கூடிய இன்ப துன்ப விளைவு. இவ்வளவும் நமது நம்மால் ஏற்படக்கூடிய விளைவு. இந்த நம்மால் ஏற்படக்கூடிய விளைவின் அடிப்படையிலே இங்கே மன உறுதி நன்றாக இருக்கிறதா அல்லது கெட்டு போகிறதா என்பது பற்றி அறிய முடியும். இன்னொன்று, வெளியில் வெளி விளைவு. வெளி விளைவு என்பது என்ன? நாம் போய் நாம் நன்றாக போய்கொண்டிருக்கிறோம், நம் மீது ஒரு வண்டி மோதி விடுகிறது. அந்த மோதலில் ஏற்படக்கூடிய விளைவு நமக்கு என்ன செய்கிறது? நமக்கு துன்பத்தை தருகிறது, ஆக்சிடென்ட். இது வெளி விளைவு. வெயில், கடுமையான வெயில், கடுமையான மழை, பிறகு பிறரோடு தொடர்பு கொள்ளும் நிலை. பிறரோடு தொடர்பு கொள்ளும் நிலை இந்த பிரபஞ்சம் முழுவதும் அலை இயக்கத்தால் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பிறரோடு ஏற்படக்கூடிய தொடர்பு என்பது அதுவும் அலை இயக்கம். அந்த பிறரோடு ஏற்படக்கூடிய நிலையிலே, தொடர்பு ஏற்படக்கூடிய நிலையிலே அதனால் ஏற்படக்கூடிய விளைவு. அந்த விளைவு என்பது அவர் வீசும் அல்லது அவர் பேசும் அந்த சொற்கள் நம்மை பாதிக்கப்படுகிறதா, நமக்கும் அவருக்கும் பிணக்கு ஏற்படுத்தப்படுகிறதா என்பது அந்த தொடர்பு. அதனால் மன வலிமை குறையும். எனவே நல்லவர்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும். நல்லவர்களோடு தொடர்பு கொள்ளும் போது அவர்கள் எண்ணம், அவர்கள் சொல், செயல் அனைத்துமே நல்லதாக இருக்கும். அதன் அடிப்படையிலே அவர் நம்மோடு தொடர்பு கொள்ளும் போது ஏற்படக்கூடிய விளைவுகளும் நல்லதாகவே இருக்கும். எனவே அந்த அலையியக்கம் நல்லதாக இருக்கும்போது நமது மன உறுதி பாதிக்கப்படாது, மன அந்த ஆற்றல் குறையாது. ஆற்றல் குறையும் போது ஏற்படக்கூடிய அந்த நிலை இருக்கிறது அல்லவா, அப்பொழுதுதான் உறுதி குலைந்த நிலையாக மாறிவிடுகிறது. எனவே மன உறுதி என்பது நம்மால் ஏற்படுத்திக் கொள்ள முடிய ஒன்று, பிறரால் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. நம்மால் ஏற்படுத்தக்கூடிய ஒன்று நாம் அதை சீரமைத்துக் கொள்ள வேண்டும். பிறரால் ஏற்படுத்தக்கூடிய நிலைமையை அறிந்து அதை தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்க்க தவிர்க்கும் போது ஏற்படக்கூடிய விளைவு நமக்கு மன உறுதியை அதிகப்படுத்தும். அதுபோல நாமும் இந்த உணவு, உறக்கம், உழைப்பு, ஆண் பெண் சேர்க்கை, எண்ணம் என்கின்ற சொல் இந்த நிலையிலே முறையாக வகுத்து கொண்டு அந்த வகுத்ததின் அடிப்படையில் இயங்க இயங்கி கொண்டிருந்தமையானால் அந்த மன உறுதி என்பது, ஆற்றல் என்பது குறையும். நமக்கு ஆற்றல் குறையும் போது மன உறுதி சீர்கிட்டு விடுகிறது அல்லது குலைந்து விடுகிறது அல்லது வீணாகி விடுகிறது. எனவே இந்த மன உறுதியை எவ்வளவு தூரம் வலிமைப்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு இந்த எண்ணிய எண்ணம் ஈடேறும், நினைத்தது நடக்கும். எனவே மனம் என்பது தூய நிலையிலே இருக்க வேண்டும், கலப்படமற்று இருக்க வேண்டும். அந்த தூய நிலையிலே எண்ணங்கள் குறைந்த நிலையிலே அல்லது எண்ணங்கள் வலுவான நிலையிலே அல்லது நல்ல எண்ணங்களை நினைத்து அதன் மூலம் மனத்தை சீரோடும் சிறப்போடும் வைக்கும்போது மன உறுதி என்பது தெல்ல தெளிவாக மிகவும் உறுதியாக மாறிவிடுகிறது. அப்பொழுது என்ன நடக்கும் என்றால், நாம் எது நடக்குமோ அதைத்தான் நினைப்போம். நடக்காத ஒன்றை நமது மனம் மனம் எண்ணாது. ஏனென்றால் மனம் அங்கே சீர்தூக்கி பார்க்கிறது. இந்த செயல் செய்ய போகிறோமே, இதனால் ஏற்படக்கூடிய விளைவு, அதன் விளைவின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய நிகழ்வு இது எப்படி இருக்கும் என்பதை சீர்தூக்கி பார்க்கிறது. சீர்தூக்கி பார்க்கும்போது இது முடியக்கூடியது, இது முடியக்கூட, இது நடக்காது என்பது மனம் நமக்கு உணர்த்தும். ஏனென்றால் மனம் என்பது இறைநிலை. அந்த இறைநிலை நமக்கு நல்ல நிலையோடு தொடர்பு கொள்ளும் போது நமக்கு நல்ல விளைவுகளையே ஏற்படுத்துகிறது.
தீய நிலையில ஏற்படுத்தக்கூடிய நிலை இருந்தால் அது தீயவையே நாம் நமக்கு ஏற்படுத்தும் ஏற்படுத்தும். எனவே நண்பர்களே, இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொரு வழி இருக்கிறது. மனதை சீர்படுத்த, செம்மைப்படுத்த, வலிமைப்படுத்த தியானம் என்கின்ற நிலை. இந்த தியானம் என்கின்ற நிலை ஏற்படுத்தும் போது நமது உடல், மனம், உயிர் அனைத்துமே நன்றாக இயங்குகிறது. இதுதான் நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஞான பெருமக்கள் அனைவருமே தெளிவான சிந்தனையோடு இருக்கிறார்கள். யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டார்கள். அவர்கள் எப்பொழுதுமே நல்லதையே எண்ணி இந்த உலகமும் மனித சமுதாயமும் நன்றாக வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இருப்பார்கள். எனவே இந்த மன உறுதி என்பது மிக மிக தேவையான ஒன்று. மனம் என்பதை என்ன என்பதை அறிந்து கொண்டோம். மனம் என்பது ஒரு இறைப்பொருள். அந்த இறைப்பொருள் நிலைப்பொருளிலிருந்து கிடைக்கக்கூடிய அலை இயக்கம். இந்த அலை இயக்கத்தை நாம் எப்படி உபயோகப்படுத்துகிறோம், நம்மால் வரக்கூடிய விளைவு, பிறரோடு தொடர்பு கொள்ளக்கூடிய வெளி விளைவு, அல்லது இயற்கை நிலை, மழை வெயில் அதனால் ஏற்படக்கூடிய விளைவு, இதன் அனைத்துமே நமது மனதை பாதிக்கும். இந்த மனதை பாதிக்கும் போது ஏற்படக்கூடிய விளைவு மன ஆற்றல் குறைகிறது. ஆற்றல் குறையும் போது நமக்கு மன வலிமை குன்றிவிடுகிறது. மன வலிமை என்பதுதான் மிக மிக முக்கியமான நிகழ்வு. எனவே எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணிய திண்ணியர் ஆகப்பெறின் என்ற குறள் ஒரு மன வலிமை உடையவர் எதையும் சாதித்து விடுவார் என்பது குறிக்கிறது. எனவே மனதை நல்ல நிலையில் வைத்திருப்போம். தியானம் மேற்கொண்டு அந்த தவத்தின் மூலமாக காந்த ஆற்றலை பெருக்குவோம். இன்னொன்று சொல்ல மறந்துவிட்டேன். இந்த காந்த ஆற்றல் நமக்கு இழக்கும் போது நமது உடல், மனம், உயிர் அனைத்துமே ஆற்றலை இழக்கிறது. காந்த ஆற்றலை நாம் பெருக்க வேண்டும். அதனுடைய செலவை குறைக்க வேண்டும். பெருக்க வேண்டும் என்றால் ஒன்று தவ வழி, தவத்தின் மூலமாக பெருக்கிக் கொள்ளலாம், அல்லது இந்த காந்த ஆற்றலை இந்த சிற்றின்பம் என்று சொல்லக்கூடிய சிறு சிறு இன்பங்களிலே மனம் ஈடுபட்டு அதன் வழியாக புலன் கவர்ச்சியின் வழியாக நமக்கு ஆற்றல் குறைகிறது. எவ்வளவு தூரம் நமது உடல் திண்மையாக வன்மையாக இருக்கிறதோ அதன் வழியாக காந்த ஆற்றல் நமக்கு பெருகும். எனவே இந்த காந்த ஆற்றல் என்று சொல்லக்கூடிய நிலையை, காந்த ஆற்றல் என்று சொல்லக்கூடிய ஆற்றலை இழக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் நல்லவரோடு இணைய வேண்டும், நல்லதை நினைக்க வேண்டும், நாம் சொல்வதை மனம் கேட்க வேண்டும், மனம் சொல்வதை நாம் கேட்கக்கூடாது. எனவே மனம் என்பது உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு என்பதின் அடிப்படையிலே தான் இயங்கக்கூடிய ஒரு இயக்கம், இதுவே மனம். எனவே இந்த மனத்தை வலிமையாக வைத்துக்கொண்டு எதை நாம் அடைய வேண்டுமோ அதை அடைவோம், மன வலிமை பெறுவோம், மன உறுதியோடு அனைத்தையும் சாதிப்போம் என்று கூறி அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்போம். எண்ணிய எண்ணியாங்க எய்துவ எண்ணியர் திண்ணியர் ஆகப் பெறின் என்ற குறளுக்கு விளக்கம் உங்களுக்கு கொடுத்தாகிவிட்டது. எனவே மன உறுதிதான் நமக்கு தேவை. இதற்கான வழிமுறைகளும் கண்டுவிட்டோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.